Namma Bhoomi namma Samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சில பொருட்களை வந்துட்டு மாலை நேரத்தில் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா? அது வந்து சாஸ்திரத்தை கடைபிடித்து அல்லது சில சம்பிரதாயங்களை கடைபிடித்து வாழ்கின்றவர்கள் அதை கடைபிடித்து வருவார்கள். அப்படி எந்த பொருட்களையெல்லாம் இரவலாக அல்லது யாருக்கும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா, ஊசி யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் கூர்மையான ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கத்திரிக்கோலாக இருக்கலாம், பால் பொருட்களாக இருக்கலாம், இதெல்லாம் இரவு நேரத்தில் யாருக்கும் தானம் கொடுக்காதீம்பாங்க. குறிப்பாக உப்பு தானம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நேரத்தில் கொடுக்கும் போது இந்த மகாலட்சுமி கடாட்சமெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? சரி, இப்போ குறிப்பாக ஒரு சில பொருட்கள், ஒரு ரெண்டு மூணு பொருட்களை கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எப்பவுமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் கையில இருந்து எலும்புச்சங்கனியை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, எப்போ ஆறு மணிக்கு மேலே அந்த இருள் சூழ்கின்ற நேரத்தில் வந்துட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கலாம். அதில் சில விஷயங்கள் எக்ஸப்ஷன். இப்போ ஆலயங்களை நம்ம வாங்குறோம், நம்முடைய குரு நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது வாங்கிக்கலாம். மற்றவர்கள் கையில் எலும்புச்சம்பழத்தை பெறுவதும் வேண்டாம், நாம பிறருக்கு கொடுப்பதும் வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் நிறுத்திக்கணும். அதே போல் கல்லுப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து யார் கொடுத்தாலும் சரி, நம்ம பிறருக்கு கொடுத்தாலும் அப்படிங்கிறதும் நான் அந்த இடத்துல தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். கருப்பு எள்ளு ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது. அந்த கருப்பு எள்ளை சொல்லுவாங்க. அந்த ஆறு மணிக்கு மேலே அதை அதன் பயன்பாடுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படும். ஆறு மணிக்கு மேலே தலை சீவ வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படும். அது முடி கீழே உதிரும் இல்லையா, அந்த உதிர்கின்ற முடி அப்படியே காற்றுல பறந்து ஓடும் இந்த மாதிரி சொல்வதனால் அது வேண்டாம்பாங்க. அந்த மாலை நேரத்தில் நகம் வெட்ட வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு ஒவ்வாத கருத்துக்கள் அப்படின்னு சொன்னாலுமே இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் கடைபிடித்து வாழ்பவர்கள் இதை தவிர்த்தல் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இருக்கோ இல்லையோ ஒரு விஷயம் இருக்குன்னு நம்புறோம் அப்படிங்கும் போது அது மன உறுத்தல் ஆயிடும். இப்போ இந்த எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சில வினைகளை செய்வது அப்படின்னு சொல்லப்படும். அந்த இருள் சூழ்கின்ற நேரத்துல தான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்வார்கள், அல்லது அது ஆதிக்கம் செலுத்தும், எதிர்மறை ஆற்றல்கள் ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு சொல்லப்படும். அதனால அந்த நேரங்களில் இப்போ நம்ம சொன்ன செயல்களை தவிர்த்தல் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த எலுமிச்சங்கனியை பெறுவதோ அல்லது கொடுப்பதோ, கல்லுப்பு வாங்குவதோ கொடுப்பதோ, கருப்பு எல்லை வாங்குவதோ கொடுப்பதோ, தலைவாருவது ஆறு மணிக்கு மேலே, அதிலும் வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு தலைவாருவது, நகம் வெட்டுவது, இதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்ம உடல்நலம் சார்ந்தும் சரி, அதே போல் எதிர்மறை ஆற்றல்களிடமிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக இது உதவும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்குங்க, மனசுல வச்சுக்குங்க. அவசியம் ஏற்படாமல், இப்போ சில பேர் எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, அந்த நேரத்தில் குழந்தை அழுகும், அப்போ பால் கேட்குறாங்க நம்ம வீட்டில் இருக்குன்னா அது கொடுக்கலாம், தவறு கிடையாது. மற்றபடி அவசியம் இல்லாமல் ஒருவங்க கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆறு மணிக்கு மேலே எங்கள் வீட்டில் இது மீந்துருச்சு நீங்கள் வச்சுக்குங்கன்னு கொடுத்தாலும் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிறத மனசில் நிறுத்தி கொள்ளுங்கள்.